ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கண்ணில் கருவளையம் இருந்தது அப்படின்னா பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. நம்ம முகத்தை பார்த்த உடனேயே முதல்ல தெரியுறது அந்த கருவளையங்கள் தான். முகம் எவ்வளோ பளிச்சுன்னு இருந்தாலும் சரி, கண்ணுக்கு கீழே கருவளையங்கள் இருந்தால் நல்லாவே இருக்காது. நம்ம அதிகமாக டிவி பார்க்குறதால, அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதால கூட நமக்கு கருவளையங்கள் வரும். டிவி யூஸ் பண்ணாமல், மொபைல் பார்க்காம, கம்ப்யூட்டர் பார்க்காம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். கண்ணுக்கு கீழே எவ்வளோ கருப்பாக கருவளையங்கள் இருந்தாலும் நம்ம சூப்பராக நம்ம மூணே நாளில் இதை சரி பண்ணிடலாம். இதை நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம எவ்வளோ க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம எவ்வளோ ஃபேஸ் பேக் போட்டாலும் சரி, இந்த கருவளையங்கள் மட்டும் நமக்கு போகவே போகாது. கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையங்களை போக வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னா விட்டமின் சி தான். வெள்ளரிக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், விட்டமின் இ ரொம்ப ரொம்ப முக்கியம். உருளைக்கிழங்குல இது அதிகமாகவே இருக்குது. உருளைக்கிழங்கோட தோல் மட்டும் சீவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எலுமிச்சைப்பழம் கட் பண்ணி பாதி எலுமிச்சைப்பழம் மட்டுமே சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க, நிறைய தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டியில் இதை ஊற்றிக்கலாங்க. கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையங்களை ரொம்ப ரொம்ப ஈஸியாக போக வைக்கும் விட்டமின் ஈயும் விட்டமின் சியும். இது ரெண்டுமே இருந்தாவே நமக்கு முகம் பளபளன்னு இருக்கும். மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு கீழே கருவளையங்கள் வரவே வராது அப்படின்னு கூட சொல்லலாம். இது இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுக்கும்போது உள்ளே இருக்கிற அந்த சாறு மட்டுமே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த சாறு மட்டுமே ஃபுல்லாக நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். நமக்கு நிறைய கருவளையங்கள் இருக்குது. ஆல்ரெடி நமக்கு கண்ணு கருப்பாகவே இருக்குது அப்படின்னா இன்னொரு சூப்பரான ஐடியாவும் சொல்கிறேன் கூடவே. அது செஞ்சோம் அப்படின்னா உடனடியாக மூணே நாளாக நமக்கு இந்த கருவளையங்கள் ஃபுல்லாகவே மறைஞ்சு போயிடும். ரெண்டே ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் எடுத்துருக்கிறேன். இது எல்லா மருந்து கடைகள்லையுமே இருக்கும். இதில் ரெண்டே ரெண்டு மட்டுமே போதுங்க. இதில் ரெண்டு மட்டும் நம்ம கத்தியில் வச்சு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஆயில் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட விட்டமின் இ ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆலிவ் ஆயிலில் அரை டீஸ்பூனுக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு சின்ன ஸ்ப்ரே பாட்டில் இதை ஊற்றி எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பாட்டிலையே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஃபுல்லாகவே ஊற்றி எடுத்தாச்சு. இதை வச்சு நம்ம எப்படி நம்முடைய கருவளையங்களை போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கெட்டியான துணியில் சின்ன பீஸ் ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த துணியை ஒரு கத்திரி வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நம்ம கட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த ஷேப்பில் இருந்தால் தான் நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். இதை நான் ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கூலிங்காகி கிடைக்கும் நமக்கு. நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணுறதை விட கூலிங்கோடு யூஸ் பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா கூலிங் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா வெளியே எடுத்து அந்த துணியில் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த துணி நல்லா கெட்டியாக இருக்கிறதால நிறைய ஜூஸ் அப்படியே குடிச்சு வச்சுருக்கோம். நல்ல மெலிசான துணி எடுத்தோன்னா சீக்கிரமாக காஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியான துணியாக எடுத்து யூஸ் பண்ணணும். தினமுமே நம்ம கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை செஞ்சால் கூட நமக்கு கண்ணில் கருவளையங்கள் அதிகமாக வரும். அந்த மாதிரி வர்றவங்க கூட நைட்டு வேலை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதுங்க, கண்ணில் கருவளையங்கள் வரவே வராது. இப்போ அந்த ஈரமான துணியை நம்ம கண்ணுக்கு கீழே எடுத்து வச்சுக்கலாங்க. துணி ஈரமாக இருக்குது, அதே சமயத்தில் கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுட்டு நைட்டு தூங்கிக்கலாம். அல்லது ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா கண்ணுலேருந்து எடுத்துக்கலாங்க. நாம் இப்போ செஞ்சது ஒரு சூப்பரான ஒரு டோனர் அப்படின்னு கூட சொல்லலாம். கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையங்களுக்குன்னு மட்டும் கிடையாது, நம்முடைய முகத்தில் முகப்பருக்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முகம் நல்ல க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு விட்டமின் சியும் விட்டமின் இயும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் வெளியே போய் சுற்றிட்டு நம்முடைய முகத்தில் நிறைய கருமை படர்ந்துருக்குது அப்படின்னா இந்த டோனர் நம்ம யூஸ் பண்ணாவே போதுங்க. மூணு நாள் நம்ம யூஸ் பண்ணாவே முகத்தில் இருக்கிற அந்த கருமை எல்லாமே போயிடும். நிறைய பேர் சின்ன வயசில் கொஞ்சம் கலராக இருப்பாங்க, கொஞ்சம் பெரியவங்க ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் டல் ஆகிடுவாங்க, கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணும்போது சின்ன வயசில் அவங்க எப்படி நல்லா பளிச்சுட்டு இருந்தாங்களோ அதே கலர் நமக்கு திரும்ப கிடைக்கும். இது நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நாம் இதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா மூணு மாதத்துக்கு மேலே வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு நாம் வந்து முகத்தில் ஃபேஸ் பேக் போடணும் அப்படின்னா கொஞ்சமாக கடலை மாவு எடுத்து அதில் இந்த ஜூஸை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ் பேக் மாதிரியும் போட்டுக்கலாம். முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்ன இது இவ்வளோ கலர் ஆகிட்டோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க இதில். அல்லது ரொம்ப சிம்பிளாக முகத்தில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு முகத்தை கழுவிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.